வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வேர்ட் பஸ். பஸ் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி மாற்றி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா போதுங்கிற அர்த்தம். பஸ் போதும், இதுக்கு மேலே வேண்டாம், போதும். சென்டென்சஸ் பார்க்கலாம். போதும், எனக்கு மேலும் வேண்டாம். பஸ் முझे और नहीं चाहिए. பஸ் போதும், முझे எனக்கு, और அப்படின்னா அதுக்கு மேலே, नहीं चाहिए வேண்டாம். பஸ் முझे और नहीं चाहिए. பஸ் முझे और नहीं चाहिए. போதும், இனி மேலும் சண்டை வேண்டாம். பஸ் अब और लड़ाई नहीं. பஸ் போதும், அப் இனி, और இதுக்கு மேலே, லடாய் சண்டை, நஹி வேண்டாம். பஸ் அப் ஆர் லடாய் நஹி. அடுத்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா பஸ் அப்படிங்கிறது மட்டும், வெறும், ஜஸ்ட் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி யூஸ் ஆகும். சென்டென்சஸில் பார்க்கலாம். 2 நிமிடங்களில் வந்து விடுகிறேன். பஸ் 2 மினிட் மே ஆயா. நான் ஜஸ்ட் 2 மினிட்ஸில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறது. 2 மினிட்னா 2 நிமிடங்கள், ஆயானா வந்து விடுறேன். பஸ் 2 மினிட் மே ஆயா, 2 நிமிஷத்தில் வந்துடுறேன், ஜஸ்ட் 2 மினிட்ஸில் வந்துடுறேன். பஸ் 2 மினிட் மே ஆயா. அவரை பார்க்க மட்டும்தான் சென்றேன். பஸ் உன்னை देखने गया था. उन्हें அவரை, देखने பார்க்க, गया था சென்றேன். பஸ் மட்டும்னு சொல்கிற மாதிரி ஜஸ்ட் அவங்கள பார்க்க போயிருந்தேன். பஸ் உன்ஹே देखने गया था. பஸ் உன்ஹே देखने गया था. பஸ் ஜானா அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும்போது அது தங்குவது அப்படிங்கிற அர்த்தமாகும். சென்டென்ஸ் மூலமாக புரிஞ்சுக்க பார்க்கலாம். நான் உன்னை அங்கேயே தங்கிவிட சொல்லவில்லை. मैंने तुम्हें वहाँ बस जाने को नहीं कहा. मैंने நான், तुम्हें உன்னை, वहाँ அங்கேயே, बस जाने को தங்கிவிட, नहीं कहा சொல்லவில்லை. मैंने तुम्हें वहाँ बस जाने को नहीं कहा. நான் உன்னை அங்கே போகத்தானே சொல்லியிருந்தேன், அங்கே தங்க சொல்லலையே அப்படின்னு சொல்கிறதுக்கு मैंने तुम्हें वहाँ बस जाने को नहीं कहा.
நீ என் சுவாசத்தில் வாழ்கிறாய். தும் மேரி சாசோं में बस गई हो. தும் நீ, மேரி என், சாசோं में சுவாசத்தில், வாழ்கிறாய் அப்படின்னா பஸ் கை ஹோ அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. இது அர்த்தம் என்னன்னா என்னோட சுவாசத்துலேயே நீ கலந்துட்ட அப்படின்னு சொல்கிற மாதிரி. தும் மேரி சாசோ மே பஸ் கை ஹோ. இந்த மாதிரி சென்டென்சஸ் எல்லாம் மூவிஸில், சாங்ஸில் இல்லை கவிதைகள் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. பேச்சு வழக்கில் வராது. அடுத்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா பஸ் கி பாத், தன் திறமையை சொல்கிறது. அதில் திறமை தான் வெளிப்படும். அவ்வளவு பணம் ஏற்பாடு செய்வது என்னால் முடியாது. உத்னே पैसे जुटाना மேரே பஸ் கி பாத் நஹி. உத்னே அவ்வளவு, पैसे பணம், ஜுட்டானா ஏற்பாடு செய்வது, இன்தசாம் கர்னான்னு கூட ஹிந்தியில் சொல்லலாம் ஜுட்டானாக்கு பதிலாக. என்னால் முடியாது, மேரே பஸ் கி பாத் நஹி. உத்னே पैसे जुटाना மேரே பஸ் கி பாத் நஹி. மேரே பஸ் கி பாத் நஹி அப்படின்னா அந்த அளவுக்கு எனக்கு திறமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். என்னால் அவரிடம் உண்மையை சொல்ல முடியாது. உன்ஹே சச் பத்தானா மேரே பஸ் கி பாத் நஹி. உன்ஹே அவரிடம், சச் உண்மை, பத்தானா சொல்ல, மேரே பஸ் கி பாத் நஹி என்னால் முடியாது. உன்ஹே சச் பத்தானா மேரே பஸ் கி பாத் நஹி. ஒருத்தருக்கு உண்மையை என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கு உன்ஹே சச் பத்தானா மேரே பஸ் கி பாத் நஹி. அடுத்து அவனை காப்பாற்ற என்னால் என்ன முடியுமோ அதை செய்வேன். உசே பச்சானே கே லியே ஜோ மேரே பஸ் மே ஹோ வோ கருங்கா. உசே அவனை, பச்சானே கே லியே காப்பாற்றை, ஜோ மேரே பஸ் மே ஹோ என்னால் என்ன முடியுமோ, வோ கருங்கா அதை செய்வேன். உசே பச்சானே கே லியே ஜோ மேரே பஸ் மே ஹோ वो करूँगा. उसे बचाने के लिए जो मेरे बस में हो वो करूँगा. அடுத்த கான்டெக்ஸ்ட் பாருங்க. அவ்வளவுதானா? இது ஒரு கொஷின் மாதிரி. பஸ் அவ்வளவுதானா அப்படின்னு கேட்கும்போது, அவ்வளவுதானா, உனக்கு இவ்வளவுதான் தைரியமா? பஸ் क्या तुम्हारे अंदर इतनी ही हिम्मत है?
தும்ஹாரே அந்தர் உனக்குள், இத்னி ஹி இவ்வளவுதான், ஹிம்மத் ஹை தைரியமா. bas கியா தும்ஹாரே அந்தர் இத்னி ஹி ஹிம்மத் ஹை அப்படின்னு இதை ஒரு கேள்வியாக கூட கேட்கலாம். அடுத்து அவ்வளவுதானா, இவ்வளவுதான் நீ சாப்பிடுவாயா? bas கியா இத்னா ஹி தும் காவோகே? bas அவ்வளவுதானா, இத்னா ஹி இவ்வளவுதான், தும் நீ, காவோகே சாப்பிடுவாயா? bas கியா இத்னா ஹி தும் காவோகே? bas கியா இத்னா ஹி தும் காவோகே? அடுத்த சுச்சுவேஷன் bas மே ஹோனா, ஆற்றலை வெளிப்படுத்துவது, தனக்கு பவர் இருக்கிறத வெளிப்படுத்துறது. சென்டென்ஸ் பாருங்க. என் கையில் எதுவும் இல்லை. மேரே bas மே குச் நஹி ஹை. மேரே என், கையில் எதுவும் இல்லை, bas மே குச் நஹி ஹை, என்கிட்ட அந்த பவர் இல்லை. மேரே bas மே குச் நஹி ஹை. என்னால் முடிந்திருந்தால் நான் அவனை போக விட்டிருக்க மாட்டேன். மேரே bas மே ஹோதா तो मैं उसे जाने नहीं देता. மேரே என்னால், bas மே ஹோனா முடிந்திருந்தால், मैं நான், உசே அவனை, போக ஜானே நஹி தேதா விட்டிருக்க மாட்டேன். மேரே bas மே ஹோதா तो मैं उसे जाने नहीं देता. मेरे bas में होता तो मैं उसे जाने नहीं देता. இப்போ bas ஸ்லாங்கில் கூட யூஸ் பண்ணுறாங்க. bas கர் யார், அரே யார் bas கர், போதும் ப்ரோ அப்படின்னு சொல்கிற மாதிரி. யார்னா ஃப்ரெண்ட். ஆனால் சாதாரணமாக ஸ்லாங்கில் யூஸ் பண்ணுறது யார்கிட்ட வேணாலும் பேசும்போது யார்னு அடிக்கடி யூஸ் ஆகுது. அது ஸ்லாங்கில் யூஸ் பண்ணும்போது அரே யார் bas கர், போதும் ப்ரோ அப்படிங்கிற அர்த்தத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமாக டவுட்ஸ் கொஷின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.